ஓடிட்டு இருக்கும்போது அப்படியே சடு சடுன்னு அடிச்சுங்க, அப்படியே போயிடுச்சு.
சரி சரிங்க. கேபிள் டைட்டில் இருக்குதாண்ணா? கேபிள் லூஸ் இருக்குதா? இப்போ நீங்கள் கிளிப்பில் பார்த்த வீடியோ தான் பின்னாடி வரப்போகுதுங்க. அதாவது போர் மோட்டர் தண்ணி ஓடிட்டு இருக்கிறதுக்கு உள்ள கழண்டுட்டு போயிடுச்சுன்னு அந்த வீட்டு ஓனர் அம்மா சொல்கிறாங்க, கேட்டிருப்பீங்க. வீட்டில் போர் இருக்கிறவங்க என்னென்ன தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத வீடியோவில் சொல்லிட்டு வர்றேங்க. இன்றைக்கி வேலை கோவை புதூர்.
என்னடா தேங்காய்
வர்ற வழியில் ஒரு ஆக்சிடெண்ட்டுங்க, வண்டி அப்செட் ஆயிடுச்சு. தேங்காய் லோடு ஏற்றிட்டு வந்தது பார்த்துருப்பீங்க. வண்டி வாகனத்தில் போகிறவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக போங்க. அது நல்ல லோடு வண்டிக்கு முன்னாண்டு போய் காரில் வந்து சடனாக பிரேக் அடித்தாலும் லோடு வண்டி நிற்காது. ஹெவி லோடு இருக்க வண்டி பெரிய கனர வாகனத்துக்கு முன்னாடியெல்லாம் வாகனத்தில் போகிறவங்க கொஞ்சம் சடனாக பிரேக் போடாதீங்க. அப்புறம் கடைசியில் அது பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே அக்கப்போராயிருது. முடிஞ்ச வரைக்கும் வாகனத்தில் போகும்போது சேஃப்டியாக போங்க. முன்னாண்ட பாருங்க, இந்த டூ வீலரில் ஒருத்தர் பாருங்க எவ்வளோ லோடை வச்சு கட்டிட்டு போகிறாருன்னு. இதெல்லாம் ஏமாந்துச்சுன்னா ஆளை கீழ தள்ளிடு. அப்புறம் ரெண்டாவது, வாகனத்தில் போகும்போதுங்க ரொம்ப அவசரமாக வேலைக்கு போகிறவங்கெல்லாம் கொஞ்சம் நேரத்துலேயே கிளம்பி போங்க. அதாவது ஒரு வருமானம் ஈட்டுறவங்களோட இழப்பு வந்துங்கிறத அந்த குடும்பத்துக்கு மறுபடியும் ரெண்டு மூணு தலைக்கட்டாகுங்க அவங்க ரெடியாகி வர்றதுக்கு. நாங்கள்லாம் கண்ணார பார்த்துருக்குறோம். அவசரப்பட்டு கொஞ்சம் வாகனத்தில் போகும்போதெல்லாம் வேகத்தை முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்துருங்க. நான் அடிக்கடி சொல்கிறது தாங்க. காரில் போகும்போது பைபாஸில் போனீங்கன்னா எண்பது மெயின்டைன் பண்ணுங்க. நார்மல் ரோடு அந்த மாதிரி இருந்துச்சுன்னா ஐம்பது அறுபது மெயின்டைன் பண்ணுங்க. நீங்கள் நூறில் போனீங்கனாலும் போகிற தூரம் ஒரு நானூறு கிலோமீட்டர் இருந்தால் பின்னாடி ஒரு எண்பதில் வர்றாங்க அப்படின்னா ஒரு கால் மணி நேரம் இருபது நிமிஷம் அவ்வளோதான் லேட் ஆகும். பக்கத்தாலெல்லாம் போனீங்கன்னா டப்புன்னு ஸ்லோவாக வரவங்களும் வந்து வந்துடுவாங்க. ஒன்றும் பெரிய வித்தியாசமெல்லாம் இருக்காது. முடிஞ்ச வரைக்கும் வாகனத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக போங்க. ஏதாச்சும் ஒரு சின்ன விபத்து அப்படின்னா அந்த வீட்டுக்கு மெயினாக இருக்கிற ஆளாக இருந்துட்டால் அந்த குடும்பத்தோட வாழ்வாதாரமே போச்சு. மறுபடியும் ரொம்ப காலமாகுங்க அவங்க தலை தலை தூக்கறக்கு. இதே யார் இழந்தாலும் யா ஏதாச்சும் ஒரு ஆக்சிடெண்ட் ஆகி ஒரு உயிரிழப்பு ஆயிடுச்சு அப்படின்னா அந்த குடும்பத்துக்கு அது வாழ்நாள் பூரா வலி. நாம் அந்த ஒரு செகண்டு யோசனை பண்ணுறோம், அப்புறம் நாம் யோசனை பண்ணுவோம், அடாடா ஓ இனத்தை எடுத்து போட்டோம், சரி ஒரு மூணு மாதம் நான் ஆஸ்பத்திரி செலவே பண்ணிட்டு கிடக்குறோம்னு வைங்க. ஆஸ்பத்திரியில் போய் அட்மிட் ஆகிருக்கிறோம், ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு பொழப்பு போச்சு, செலவு வலி எல்லாத்துக்குமே அலைச்சல், இத்தனை பிரச்சனையை சமாளிக்கணும். அதனால முடிஞ்ச வரைக்கும் வாகனத்தில் போகிறவங்க ரொம்ப ஜாக்கிரதையாக போங்க. சரி, இன்னைக்கு வேலைக்கு வந்தாச்சுங்க. வேலைக்கு வர்ற இடத்துக்கு பக்கமாக வந்துட்டோம்.
வேறு போரை போட்டு எப்படி மண்ணை போட்டு மூடி வச்சுருக்காங்க ஒரு சாமி.
ம் ஓ, உடக்கே பில்லரும் வேற.
ஆ பில்லரையும் அளந்து தோண்டிட்டாங்க.
ம் இது செவத்து கட்டினான்னா அதை செட் பண்ணுறப்ப ரெடி நான் உடனே ஓரமாக போட சொல்லலாம்.
ஆ போர்வெல் பக்கமாக வந்தாச்சு. வாங்க போய் போர்வெல் என்ன பிரச்சனை என்னங்கிறத பார்க்கலாம்.
போங்க.
நட சாமி. இன்னைக்கு வேலை கோவை புதூருங்க. எக்ஸாக்ட் லொக்கேஷன் கோவை புதூர். இந்த வீட்டுக்குள்ளே தான் அந்த கார்னரில் போர் இருக்குது. போர் கிட்டெல்லாம் இடமெல்லாம் சௌகரியமாக இருக்குதுங்க. ஆனால் அந்த பைப்பில் என்ன பிரச்சனை ஆகிருக்குங்கிறத உள்ளே போய் காட்டுற மாதிரிங்க.
ஓடிட்டு இருக்கும்போது அப்படியே சடுசடுன்னு ஆடிச்சுங்க, அப்படியே போயிடுச்சு.
சரி சரிங்க. கேபிள் டைட்டில் இருக்குதாண்ணா? கேபிள் லூஸ் சத்தம் இருக்குதா? கேபிள் மந்து தான் கிடக்குது. அப்போ கயிறெல்லாம் இத்து போச்சு. நான் அதை தூக்கி அப்படியே அந்த திருப்பி விட்டுறேண்ணா. இல்லாட்டி ரைட் விடும். ஆ ஆ அதெல்லாம் கரெக்டாக கரெக்டாக எல்லாம் காலி வேண்டாம். அப்புறம் முக்கால் நடத்தணும்ல, எல்லாத்தையும் கரெக்டாக காலி வேண்டும். அப்படியே அந்த கவுத்து பூரா கரெக்டாக வளைச்சு போட்டணும். இங்கே ஒரு நிமிஷம் காட்டணும். அதை கட்டானது டாக்டர் போச்சு. ம் சரி எடுத்துங்க. இப்போ இப்போ பார்த்தீங்களா அந்த காலர் எப்படி இத்து உள்ளே போயிருக்குதுன்னு இதெல்லாம் தான் தெரிஞ்சுக்குங்க. வீட்டில் போர் போட்டிருக்கிறவங்க எப்படி இருந்தாலும் அந்த காலர் ஒரு கொஞ்சம் காலமாகும்போது இத்து உள்ளே கலண்டுட்டு போயிடும். அதை அடிக்கடி பார்த்துக்குங்க. இல்லாட்டி இப்போ இந்த மாதிரி பிரச்சனை ஆயிரும். கேமரா விட்டு என்ன பிரச்சனைங்கிறத பார்க்குறோம். விடு சாமி, கேமரா விடு விடு. கேமரா போயிட்டே இருக்குது. கேசிங் பைப் நல்லா தான் இருக்குது. கேசிங் பைப் ரெண்டு மூணு பைப் மூணுலேருந்து போட்டிருப்பாங்க இருக்குது. ம் இப்போ அடுத்த எவ்வளோ திருப்பு. ஆ விடு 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 விடு.
கேமரா
போதும் போ போ தண்ணிக்குள்ளே போயிடுச்சு. ஒரு துளி ஒரு ஆட்டாட் அட ஒன்று துளிக்கு ஒன்றா கீழே விட்டு இல்லாட்டி மேலே தூக்கு. லேஸ் ஒரு ஆட்டாட். ஆ ரைட்டு.
பைப்பு தெரியுதுங்க.
ஆ பைப் தெரியுது.
பைப்பு தானே வெள்ளன்னு தெரியுது.
ஆ விட்டுங்களா?
ஒரு துளி திருப்பு, மேலே தூக்கா திருப்பு. கொஞ்சமாக அரை சுற்றி இப்படின்னு திருப்பிடி. கேமரா இத்தனை நாள் விட்ற எப்படி திருப்புன்னு தெரியும். லேசு இப்படின்னு லேஸ் திருப்பு போயிரு.
ஆ போ, கொஞ்சம் மேலே தூக்கு,
போதும்.
இன்னும் கொஞ்சம் மேலே, இன்னும் கொஞ்சம் மேலே, லேசாக திருப்பு, லேசாக அரைச்சி திருப்பு, இன்னும் கொஞ்சம் மேலே தூக்கு, கீழே விட்டுட்டே இருக்காத, மேலே தூக்கு, இன்னும் மேலே தூக்கு, இன்னும் மேலே தூக்கு. ஓ கப்ளிங் தான் இருக்குது. கேசிங் பைப்பும் அந்த இடத்துலயே கரெக்டாக முடியுது. விடு, கீழே போட்டு
கீழே
விடு விடு, ஒரு உதற உதறி விடு. ஆ விடு. தண்ணி வேணால் தெளிவாக இருக்குது. நெய் டேப் ஒட்டி விட்ருப்பாங்க அடுத்து ஒயருக்கு. ஆ ஏண்ணா ஒயருக்கு பூரா டேப் ஒட்டி விட்ருப்பாங்க நகரமும்.
ம் தீர்த்தம்
ஆ அடா ஆண்டவனே. ஆ கேபிள் நிற்க சாமி, போதும் போதும்.
போதும்.
சரி இழுத்துக்கோ. எத்தனை அடிக்கு போயிருக்குதுன்னு பாட்டு இழுத்துக்கோ.
பாருங்க,
ஆ தண்ணி கீழே கொஞ்சம் போயிருக்கு.
ஆ தண்ணி கீழே போயிருக்கு, இழுத்துக்கு மேலே இழுத்துக்கோ.
அளவு பிடிச்ச
இழு மேலே இழு, மேலே இழு, மேலே இழு. தலை பைப்பு மட்டும் எத்தனை அடி இருக்குதுன்னு பார்க்கலாம், இழு.
மேலே கொண்டா அப்படி
நானூற்றி அறுபத்தொம்பது இருக்குதுங்க.
என்ன என்ன இவர் கை கிட்ட பார்த்துச்சு. இதோ
ஆ போதும்.
போதும்.
கேமரா கேமரா விட்டு பார்த்து முடிச்சுட்டு இப்போ அந்த பைப்பை பிடிச்சி இழுக்கிறதுக்கு வேண்டி டையை மாட்டுறேங்க. இந்த டையை மாட்டி பைப் இழுக்கணும். இந்த பாருங்கள், இந்த காலர் பார்த்தீங்களா எப்படி இத்து இருக்குதுன்னு பார்த்தீங்களா? பூரா இத்து அதே போர் உள்ள கட்டாகி போயிடுச்சு. அந்த கயிற்றை பூரா அத்துட்டு போயிடுச்சு. கயிறு ஒயர் எல்லாத்தையும் அத்துட்டு போயிடுச்சு. நான் ஒவ்வொன்றும் அட்வைஸே பண்ணிட்டு இருக்கேன்னு நினைக்க வேண்டாங்க. இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும், பார்த்து சரி பண்ணிக்கங்க. போர் வீணாக போயிடும்.
கீழ் கால் அந்த பக்கம் மேலே எடுக்க முடியாது.
இப்படி ஒரு கடை சாஞ்சிருக்கும். ஆ ஓட்டிக்கு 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 ஓட்டி. ஆ போதும், நான் அதோட கிளாம்ப் கீழே போட்டுக்கலாம். பைப்பை பிடிச்சி கிளாம்ப் போட்டு நிறுத்தி இருக்குது. நீ தண்ணி எடுத்துகிட்டு பார்த்துட்டு தண்ணி ஓடிச்சுன்னா அப்படியே மாட்டி விட்டுருவோம். அதுக்கு வேண்டி ஒயர் ஜாயிண்ட் போட்டுருக்காரு எங்காள். ஓகே, தண்ணி ஓடுது நீட்டாக. வேலை செஞ்ச வீடியோவெல்லாம் அதிகமாக போடலைங்க. தண்ணி ஓடுது, அதனால் அப்படியே மாட்டி விட்ட சொல்லிட்டாங்க வீட்டுக்காரங்க. மாட்டி விட்டால் தண்ணி நீட்டாக ஓடுது. அப்புறம் இன்னொரு நாளைக்கு கழட்டுறப்ப அந்த கயிறெல்லாம் மாட்டி மாற்றிக்கிறேன்ட்டாருங்க. இன்னும் எங்கள் வேலை முடிஞ்ச முடிஞ்ச வரைக்கும் போர்வெல் இருக்கிறவங்க, வீட்டு யூஸ் போர்வெல் இருக்கிறவங்க, மற்ற போர்வெல் இருக்கிறவங்க எல்லாருமே அந்த மேல் காலரில் எஸ்எஸ்எல் போடுங்க. அது இந்த மாதிரி என்னென்ன பிரச்சனை வருது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு எங்கள் ஃபுல் வீடியோ பாருங்கள். நன்றி, வணக்கம். யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. போர்வெல் இருக்கிறவங்க ஏதாச்சும் ஒரு பிரச்சனைனா கண்டிப்பாக தேவைப்படும். எங்கள் நம்பர் இந்த இடத்துல போடுற பாருங்கள்.